ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ஒரு HF கிடாரி ஒன்று பார்க்குறேங்க. தலைத்து கடாரி, HF கிடாரிங்க. 4 பல் கடாரி, காளை கன்றுங்க. கன்று இன்றி என்னோட 5 நாட்கள் ஆகுதுங்க. கிடேரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவட்டான கிடேரிங்க. நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல ஹெவி சைஸ் கிடாரிங்க. ஒரு வண்டி எந்த சைஸ் இருக்குமோ அந்த அந்த மொட்டை சைஸுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு, ஹெவி சைஸான மாடுங்க. நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவட்டான மாடு, நல்ல நைஸ் தோலுங்க, உடசலான மாடு. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல பெருவட்டான சைஸு, நல்ல புறவை ஏத்தமான மாடு. சிந்து மாட்டில் வந்து புறவை ஏத்தமான மாடுங்க. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிச்சட்டு வந்து பார்த்திங்கன்னா உள் மடிச்சட்டு, நல்லா அடைச்ச மடிக்கட்டுங்க. உள்மடி மாடு. 4 காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. கருங்க ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்துருக்குங்க. சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து HF கிடையாதுக்கு வந்து ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்தாவே கறவை திறன் நல்லா கூடி வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க, தெளிவாக இருக்குது. இதோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா இதோட 5 நாட்கள் தான் ஆகுதுங்க. இதோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3 காம்புலேயே கறக்கிறோம். 3 காம்புலேயே 7 லிட்டர் பால் வருங்க. சுண்டை கறந்தால் காலையில் ஒரு 8லேருந்து 8.5 லிட்டர் பால் வரும். காலையில் ஒரு 8லேருந்து 8.5 லிட்டர் வரும். இன்றைக்கி கண்டிஷனுக்கு சுண்டை கறந்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 8.5 லிட்டர் பால் வருங்க காலையில். சாயந்தரம் வந்து கறந்தா ஒரு 6 லிட்டர் பால் வருங்க. இன்றைக்கி கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஒரு 8 6 ஒரு 14 லிட்டர் பால் 15 லிட்டர் பால் நெருக்கி வருது இன்றைக்கி கண்டிஷனுக்கு. 5 நாள் தான் ஆகுதுங்க. நல்லா இப்போ தான் அடர் தீவனம் தாலி தீவனம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். கிடேர் நல்ல சைஸுங்க. இதோட தாய் வந்து வேலைக்கு 10 10 லிட்டர் கறந்துன்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள் போச்சு. நல்லா அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக வச்சு பால் ஏற்றினோம்னா கேரண்டியாக வந்து காலையில் ஒரு 9 லிட்டர், சாயந்தரம் ஒரு 7 லிட்டர் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு மாடு வந்து ஜாதி பொறுப்பு, ஜாதிக்கு ஒரு இருக்குது, பொறுப்பு இருக்குதுங்க. நல்ல வம்சம் இருக்குதுங்க. தெளிவான மாடு, நல்ல நைஸ் இருக்குதுங்க. கறக்கிறதுக்கு பூங்காம கறக்கிற ஒரு செகண்டில் கறந்துடலாங்க. பஞ்சு மாதிரி காம்பு, நல்லா தமிர் பெருந்தமிருங்க. கறவைக்கு ஒழுக்கமாக பொட்டாட்டு நிற்கிது. தலையத்து கிடையாது, கறவைக்கு ஒழுக்கமாக பொட்டாட்டம் நிற்கிதுங்க. அதே மாதிரி அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 4 பல்லு தான் ஆகுது. மாடு வந்து 4 பல்லு தாங்க. தலையத்து கடையில் 4 பல்லுங்க. அடுத்து இன்னும் 6 பல்லு கடை முளைக்கலாம். 3ஆம் நேரத்தில் தான் பல்லு சேரும். அப்போல்லாம் முரட்டு மாடு ஹெவி சைஸ் மாடாக வந்துருங்க. தெளிவான மாடு, குற்றம் குறைகள் எதுவும் இல்லை. HF மாட்டில் தெளிவான மாடு, கறவை திறன் ஒரு வேலைக்கு ஒரு 17 18 லிட்டரோட பால் தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 77,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மாட்டோட ஹெச்எப்போட விற்பனை விலை 77 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.